சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், கமாசுக்கு எதிராக இஸ்ரேல் முன்னமே போர் தொடுத்திருக்க வேண்டும் நெதன்யாகு. இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதியை இங்கிலாந்து நிறுத்திவிட்டதா? இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே போர் எந்த நொடியிலும் வெடிக்கும் நிலை உள்ளது. இதனால் இஸ்ரேல் குடிமக்கள் எப்போதும் உயிர் பயத்தில் உள்ளனர். இப்போது ஈரானின் தாக்குதல் குறித்த அச்சம் இஸ்ரேல் குடிமக்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. கமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியாவின் மரணத்திற்கு பழி வாங்கப் போவதாக ஈரான் மிரட்டல் விடுத்துள்ளது. இந்த தாக்குதலில் இருந்து தப்பிப்பது எப்படி என்று இரவு பகலாக இஸ்ரேல் மக்கள் திட்டமிட்டு வருகின்றனர். இஸ்ரேலியர்களின் நிலைமை மோசமடைய வாய்ப்புள்ளது. மீண்டும் தாக்குதல் நடத்தப்படும் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தெஹ்ரானின் கமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்டதற்கு பதிலடி கொடுப்பதாக ஈரான் மீண்டும் பேசியுள்ளது. இஸ்ரேலை அழிவிலிருந்து யாராலும் காப்பாற்ற முடியாது என்று ஈரான் ராணுவத்தின் தலைமை தளபதி ஜெனரல் அப்துல் ரஹீம் மௌசவி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவின் டைம்ஸ் இதழுக்கு அளித்த பிரத்யேக போட்டியில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அக்டோபர் 7 அன்று இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு முந்தைய ஆண்டுகளில் பாலஸ்தீனிய குழுவிற்கு எதிராக முழு அளவிலான போரை தொடங்காமல் தவறு செய்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய பாதுகாப்பு ஸ்தாபனத்தின் தயக்கத்திற்காக அவர் குற்றம் சாட்டினார். மேலும் அவர்களின் தயக்கத்திற்கு தன்னையும் காரணமாக ஒப்புக்கொண்டார். இஸ்ரேல் மீது தாக்குதலுக்கு முன்னர் கமாஸ் மீதான தனது கொள்கை மூர்க்கத்தனமானது என்று கூறியவர்களுக்கு பதிலளித்த பிரதமர், இரு நாடுகளை ஸ்தாபிப்பதில் முன்னேற்றம் காண அமெரிக்கா அழுத்தத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் அளவுக்கு கமாஸ் அமைப்பினை உயிருடன் வைத்திருப்பதாக கூறியுள்ளார். பாலஸ்தீனிய குழுவை ஆதரிக்க கத்தாரிலிருந்து காசாவில் உள்ள கமாஸ் அரசாங்கத்திற்கு பெருமளவிலான பணப்புழக்கத்திற்கு அவர் ஒப்புதல் அளித்தது குறித்து நெதன்யாகு தெரிவித்துள்ளதாவது, மனிதாபிமான சரிவை தவிர்க்க காசாவில் செயல்படும் சிவில் நிர்வாகம் இருப்பதை நாங்கள் உறுதிப்படுத்த விரும்புகின்றோம் என்றார். மேலும் இஸ்ரேலுக்கு கமாஸின் அச்சுறுத்தலுக்கு இந்த பணம் உதவி மட்டும் அடிப்படையாக அமையவில்லை என்று நெதன்யாகு கூறினார். அவர் காசாவில் போருக்கு பின்னரான திட்டங்களை பற்றியும் பேசினார். இஸ்ரேலின் போர் முடிவுக்கு வந்த பிறகு ஸ்டெரிப் நிர்வாகத்திற்கு தன்னிடம் எந்த திட்டமும் இல்லை என்று விமர்சனத்தை மறுக்க முயன்றார். ஒருவேளை பிராந்திய பங்காளிகளின் ஆதரவுடன் காசான்களால் நடத்தப்படும் இஸ்ரேலின் ராணுவமயமாக்கல் காசாவின் சிவில் நிர்வாகம் போன்ற சிவில் நிர்வாகத்தை நான் பார்க்க விரும்புகின்றேன் என்று கூறினார். இந்த நிலையில் வளைகுடா நாடுகள் உட்பட அரபு நாடுகள் காசா பகுதியின் நிர்வாகத்திற்கு பொறுப்பாக இருக்கும் எந்த ஒப்பந்தத்திலும் ஈடுபட தயக்கம் காட்டுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஐக்கிய ராஜ்யம் இந்த வாரம் இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதியில் எந்த மாற்றமும் இல்லை என்று மறுத்தது. ஆனால் கொள்கை குறித்து ஆலோசனையை மதிப்பாய்வு செய்வதாக கூறியது. இதற்கிடையில் இஸ்ரேலுக்கு விற்பனை செய்வதற்கான ஆயுத ஏற்றுமதி உரிமங்களின் செயலாக்கம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிகிறது என்று இங்கிலாந்து ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதியில் புதிய தொழிற்கட்சி அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து அல் ஜசீராவின் ஜின் பஸ்டவியால் யூகேயின் அபிவிருத்திக்கான மாநில அமைச்சர் அனலிஸ் டாட் சவால் விடுத்தார். ஆனால் குறிப்பிட்ட விவரங்களை வழங்கவில்லை. புதிய இங்கிலாந்து அரசாங்கம் மிகவும் தெளிவாக உள்ளது. சர்வதேச மனிதாபிமான சட்டம் நம்ப முடியாத அளவிற்கு முக்கியமானது என்று டாட்ஸ் கூறினார். எந்த நாட்டிற்கும் ஆயுத ஏற்றுமதியை கட்டுப்படுத்தும் போது இங்கிலாந்தில் இப்போது ஒரு சட்ட ஆட்சி உள்ளது. புதிய வெளிவிவகார செயலாளர் மிக விரைவாக அலுவலகத்தில் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை பின்பற்றி இந்த பிரச்சினையில் ஆலோசனைகளை வழங்கினார். காசாவில் உள்ள மனிதாபிமான நிலைமையை குறித்து யூகே தீவிரமாக அக்கறை கொண்டுள்ளது என்றும் உடனடியான போர் நிறுத்தம் மற்றும் காசாவில் உள்ள அனைத்து கைதிகளையும் திரும்ப பெற வேண்டும் என்றும் அத்துடன் இரு நாடுகளின் தீர்வை நோக்கி முன்னேற வேண்டும் என்றும் டாட்ஸ் மேலும் கூறினார். இதற்கிடையில் முன்னதாக இஸ்ரேலின் கைதிகளை விடுவிப்பதற்காக காசாவின் ஒட்டுமொத்த மக்களையும் பட்டினியால் வாட்டுவது நியாயமானது என்று கூறிய இஸ்ரேல் வலதுசாரி அமைச்சர்கள் பென்கிவிர் மற்றும் ஸ்மோட்ரிச் இருவரின் கருத்தும் உலக அளவில் பெரும் பேசுபொருளாகியுள்ளது. அதன்படி இஸ்ரேலிய நிதி மந்திரி பெசலெல் ஸ்மோட்ரிச் இந்த வார தொடக்கத்தில் கூறிய கருத்துக்கள், அதாவது இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்க காசாவின் ஒட்டுமொத்த மக்களையும் பட்டினியால் வாடுவது நியாயப்படுத்தப்படலாம் என்று கூறியது அமெரிக்க நிர்வாகத்தை திகைக்க வைத்துள்ளது என்று the Times of Israel தெரிவித்துள்ளது. இந்த கருத்துக்களால் நாங்கள் திகைப்பு அடைந்துள்ளோம். மேலும் இந்த சொல்லாட்சி தீங்கு விளைவிப்பதாகவும் கவலை அளிக்கக்கூடியதாகவும் உள்ளது என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறோம் என்று இஸ்ரேலிய செய்திகளுக்கு ஒரு அறிக்கையில் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பிடன் மற்றும் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் ஆகியோர் காசாவில் மனிதாபிமான நெருக்கடியை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும், உதவி வழங்குவதில் உள்ள தடைகளை நீக்க வேண்டும் மற்றும் தேவைப்படுபவர்களுக்கான அடிப்படை சேவைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து கிஸ்புல்லா தனது ஆளில்லா விமானம் அல்மார்ஜில் இஸ்ரேலிய வீரர்களை தாக்கியதாக தெரிவித்துள்ளது. லெபனான் இஸ்ரேல் எல்லைக்கு அருகிலுள்ள அல்மார்ஜில் ராணுவ நிலைப்பாட்டில் இருந்த இஸ்ரேலிய வீரர்களை தனது ஆளில்லா விமானம் தாக்கியதாக லெபனான் குழு கூறுகின்றது. நடத்தப்பட்ட தாக்குதலில் அடையாளம் தெரியாத எண்ணிக்கையிலான இஸ்ரேலிய துருப்புக்கள் காயம் அடைந்ததாக குழுவின் அறிக்கை டெலிகிராமில் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு காசா மீதான இஸ்ரேலின் போர் வெடித்ததிலிருந்து இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான எல்லை தாண்டிய தாக்குதல்கள் அன்றாட நிகழ்வாகிவிட்டன. அதன் நட்பு நாடான கமாஸ் நடத்தும் பாலஸ்தீன பகுதியில் நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்பட்ட பின்னரே நிறுத்தப்படும் என்று கிஸ்புல்லா கூறியுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtvnews சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகான்.